SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான ஒரு கருப்பு சட்டை Hf சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல பெருவட்டான மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த கிடாரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகான 2 பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல பெருவட்டு, நல்ல உயரமான ஒரு கிடாரிங்க. 2 பல்லில் நல்ல மாடு இவ்வளோ வளமாக உயரமாக இருக்கிறதுலாம் பெரிய விஷயம். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு Hf மாடாக இந்த மாடு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல முகலட்சணம். இது மாதிரியான முகலட்சணம் கொண்ட மாடுகள் நல்ல கறவை திறன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. கண்ணுன்றதுக்கு ஒரு 20லேருந்து 25 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 15 லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும். இன்னும் கூடுதலான கறவை கூட கொடுக்கும். நல்லா பால் வர்க்கமான மாடு. இது மாதிரியான முகலட்சணம் கொண்ட மாடுகள் அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுகளாகவே எப்பவுமே விற்பனைக்கு வரும். நல்ல அதிகமான கறவைத்திறன் கொடுக்கும். நல்ல அருமையான உடல் அமைப்பு. 2 பல் மாடுனா யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்த அம்மாவோட உயரத்துக்கு ஈக்குவலாக இருக்குது பாருங்கள் மாடு. நல்லா அருமையான மாடு, நல்லா வளமான மாடு. ஸோ தலைச்சனுக்கு 15 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. 20 முதல் 25 நாள் டைம் இருக்குது. எந்த ஏரியாக்குனாலும் லாங் ட்ராவல் பண்ணி மாடும் கன்றும் சேஃபாக வந்துடும். எல்லாம் பொறுமையாக அழகாக கொண்டு வந்து சேர்த்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வப்பிரபாகரன் அவர்கள் இடத்துல தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லா ஒரு அழகிய பெருவட்டான கிடாரி அப்படின்றாங்க. ஏன்னா யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்லா அருமையான மாடாகவும் இருக்குது. நல்லா பெரிய மாடாகவும் இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்குங்க. 4 பல் 6 பல்லுக்கெல்லாம் மாடு இன்னும் டபுள் ஆகிடும். நல்லா சைஸு பெருத்துரும். நல்லா பெரிய மாடாகிடும். நாம் வந்து விலை கூட வச்சு கூட விற்கலாம். ஏன்னா இப்போவே மாடு நல்லா மடி வச்சுதுன்னா நம்ம நல்ல விலைக்கும் கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் சொல்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 62,000 மட்டுமே சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா கோயம்புத்தூர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட ஒரு மாடு, அருமையான நல்ல குணமான சாதுவான ஒரு கிடாரியாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.